It takes passion, vision, and courage to build a legacy. CASAGRAND, transforming lives.
CASAGRAND Presents Kalyanamalai Business Conclave, வையத் தலைமை கொள் சாதனையாளர்களின் சரித்திரம்.
இவரை பற்றி பேசுறதுக்கு எனக்கு ப்ரொஃபைல் தேவை கிடையாது. ஏன்னா ப்ரொஃபைல் பற்றி கேட்கும்போது அவரும் கொடுக்கவும் இல்லை. ம். ஆஹ் இவர் பேர் C K Kumaravel. C K குமரவேலை பற்றி தெரியணும்னா ஒன்று, நீங்கள் யூடியூப்லேயோ இன்ஸ்டாகிராம்லேயோ எதை திறந்தாலும் டெய்லி ஏதாவது ஒரு கருத்து சொல்லுவார். பட் அது கருத்து சொல்கிறத தாண்டி நேச்சுரல் சலூன் அண்ட் ஸ்பா அதோடைய கோ ஃபவுண்டர், அவருடைய பெட்டர் ஹாஃப் வீணா, அவங்க தான் ஃபவுண்டர் ஆஃப் நேச்சுரல் சலூன். ரெண்டாயிரம் இயர் டூ தௌசண்டில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த இந்த பிராண்ட். அதாவது சலூன் இண்டஸ்ட்ரி நம்ம வந்து சும்மா ரொம்ப கொச்சையாக சொல்லணும்னா நம்ம பார்பர் ஷாப் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு ஒரு ஸ்டிக்மாவும் இருக்கும். அ- அந்த அந்த வேலை செஞ்சால் ஒரு ஸ்டிக்மா இருக்கும், அதெல்லாம் நல்ல வேலை இல்லை அப்படின்றத. அந்த வேலையோடைய இமேஜையே மாத்திர இண்டஸ்ட்ரி தான் நேச்சுரல் சலூன் அண்ட் ஸ்பான்னு சொல்லலாம். ஆம், இவருடைய மெஜாரிட்டி ஃபோக்கஸ் எங்கன்னு பார்த்தீங்கன்னா விமன் பவர். இவருக்கு வந்து ஹவுஸ் ஒய்ஃப்னாலே ரொம்ப கோவம் வரும், கிச்சனில் இருக்காதீங்க அப்படின்னு தான் சத்தம் போட ஆரம்பிப்பார். அவரோட மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன் அவங்களுடைய அம்மா. அஹ் அதை பற்றி கண்டிப்பாக அவர் பேசுவார்னு நினைக்கிறேன். Comes from a family of entrepreneurs. C K குமரவேலோடைய father அவர் வந்து சி கே சின்னி கிருஷ்ணன், அவரை பற்றி கண்டிப்பாக அவரே பேசுவார்னு நினைக்கிறேன். ஒன் ஆஃப் the மிகப்பெரிய இனோவேட்டர். பட் சிகேகே ஏன் எங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் ஒரு தொழில் முனைவராக இருக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்குன்னா உங்களை நர்ச்சர் பண்ணி உங்களை கூட கூட்டிகிட்டு போய் உங்களுக்கு இன்வெஸ்டரை மீட் பண்ணுற வரைக்கும் அவ்வளோ ஹெல்ப் பண்ணுறாரு. இவரை நீங்கள் ஒரு ஃபோரமில் பார்த்தீங்கன்னா இவரை சுற்றி ஒரு ஐம்பது அறுபது யங் entrepreneur சுற்றிக்கிட்டே இருப்பாங்க இவரை சுற்றி. ஏன்னா இவர்கிட்ட இருந்து கிடைக்கிற அந்த பேர்ல்ஸ் ஆஃப் விஸ்டம், இவரை வந்து கட கொடுக்குற கனெக்ஷன், ஓ நீ இந்த ஐடியா வச்சிருக்கியா, நீ அவரை போய் பாரு அப்படின்ற அந்த கனெக்ஷன் கொடுத்து அடுத்தவங்களை லிஃப்ட் பண்ணுறாங்க பாருங்க. அதில் ஒரு மிகப்பெரிய சேவை பண்ணிட்டு இருக்காரு சி கே குமரவேல். நல்ல மிகப்பெரிய கைத்தட்டலோட சி கே குமரவேலை நம்ம ஸ்டேஜ் கூப்பிடலாம்.
முதல் என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள் ஃபார் மீரா மேம் அண்டு மோகன் சார். ஏன்னா இருபத்தஞ்சி வருஷமாக ஒரு ப்ரோக்ராமை கண்டினியூஸாக சக்ஸஸ்ஃபுல்லாக மெருகேற்றி மெருகேற்றி, அதாவது ஒரே விஷயம் செய்கிறது கிடையாது, அந்த விஷயத்துக்கு மெருகேற்றிட்டே இருக்கணும், காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிட்டே இருக்க கல்யாண மாலைக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். அதாவது ஒரு காலத்தில் வந்து அந்த டைனாசர்னு ஒரு மிருகம் இருந்ததாம். அதை பார்த்து உலகமே எல்லாம் பயப்படுமா. இப்போ அது வந்து காணாமல் போயிடுச்சான். வெறும் வந்து மியூசியத்துலேயும் ஸ்டீவன் ஸ்பீல்பர்க் படத்தில் மட்டும்தான் இருக்கான். அதே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பாம்பூச்சின்னு ஒன்று இருந்ததாம்.
அந்த கருப்பாம்பூச்சி வந்து நாற்பதாயிரம் வருஷத்துக்கு முன்ன இருந்தது, இப்போ இருக்குது, கோவிட்ல இருந்தது, கோவிடுக்கு அப்புறம் இருந்தது. நூற்றி ஐம்பதாவது ஃப்ளோரில் இருக்கும், பேஸ்மெண்ட்டில் இருக்கும், கிச்சனில் இருக்கும், பாத்ரூமில் இருக்கும், உங்களுக்கு வந்து இதில் உங்களோட காரில் இருக்கும். கருப்பாம்பூச்சியை கண்டா எல்லாரும் பிடிக்காது. சேவ் the Vel foundation, உங்களுக்கு வந்து சேவ் the tiger ஃபவுண்டேஷன்லாம் கிடையாது, கில் த கருப்பாம்பூச்சி ஃபவுண்டேஷன் தான் உலகம் ஃபுல்லாக கடைங்க இருக்குது. ஆனால் இந்த கருப்பாம்பூச்சியை கே அழிக்கவே முடியாது. அதுக்கு வந்து பேகான் ஸ்ப்ரே ஹிட்டு, அதை அடித்த உடனே அது கொஞ்ச நேரம் பார்க்குமா, அதுக்கேற்ற மாதிரி அதை அடாப்ட் பண்ணிக்குமா, பீர் மாதிரி அதை குடிச்சிடுமா. ஏ அது குடிச்சிட்டு அது வந்து இன்னும் நிறைய குட்டி போடுமா. It breeds profusely. Nobody can kill the cockroach because the cockroach is able to adapt to different situation. அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிட்டே வர்றது தான் ரொம்ப முக்கியமான அடாப்டபிலிட்டி, முக்கியமான குவாலிட்டி this ஆண்டர்பிரினருக்கும் பிஸ்னஸ்மேனுக்கும் லைஃபுக்கும் தேவை அடாப்டபிலிட்டி. அது kalyanamalai ரொம்ப நல்லா அடாப்ட் ஆகிட்டு இருக்கிறதுனால அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை வந்து ஒரு அப்பா வந்து டெய்லி வந்து காலையில் பேப்பர் படிப்பாரா. அன்றைக்கி ஆஃபீஸில் ரொம்ப அவசரமாக பேப்பர் படிக்காமல் போயிட்டாரு. சாயங்காலம் வந்து பேப்பர் படிக்க ஆரம்பிக்கிறாரு. என்ன புட்டினும் ட்ரம்ப்பும் எதுக்கு சண்டை போட்டுக்கிறாங்க, அங்கே வந்து ஸ்டாக் மார்க்கெட் எப்படி இருக்குது, டி டுவெண்ட்டி கிரிக்கெட் மேட்ச்சில் இன்றைக்கி யார் ஜெயிச்சாங்க, இந்த மாதிரி உலகத்தில் நடக்கிற விஷயங்கள்லாம் அவர் கற்றுக்கணும்னு பார்க்க தெரிஞ்சுக்கணுன்ட்டு பேப்பர் படிப்பார். அவரோட ஆறு வயசு பொண்ணு வந்து அப்பா என் கூட விளையாடு அப்படின்னு சொல்லுது. அதுக்கு வந்து அப்பா சொல்கிறாரா, நான் பேப்பர் படிக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படி பேப்பரை பார்க்குறாரு. திரும்ப தட்டி என் கூட விளையாடுன்னு சொல்லுது அந்த பொண்ணு. உடனே அவர் பேப்பரை பார்க்குறாரு. ஒரு கொரியர் கம்பெனி வேர்ல்டு மேப் போட்டிருக்குது, இங்கெங்கெல்லாம் நாங்கள் எங்கள் பார்சலை ரீச் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வேர்ல்டு மேப்பை போட்டுட்டு அவங்க கனெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. உடனே இந்த சுச்சுவேஷன் பிரில்லியன்ஸ் பா அந்த அப்பா என்ன பண்ணுறாராம், அந்த வேர்ல்டு மேப்பை ஜிக்ஸா பசிலாக கிழிச்சு கீழே போட்டுட்டு நீ அசம்பிள் பண்ணு அப்பா அதுக்கப்புறம் விளையாடி வரேன்ட்டு பேப்பர் படிக்க ஆரம்பிச்சிடுறாரு. உடனே என்ன ஆயிடுச்சு, ஒரு மூணு நிமிஷத்தில் அந்த குழந்தை வந்து அந்த வேர்ல்டு மேப்பை அசம்பிள் பண்ணி பாரு அப்படின்னு சொல்லி காமிக்குது. அப்பா ஷாக் ஆயிடுறாரு, என்னடா நமக்கே தெரியல குழந்தை எப்படி அசம்பிள் பண்ணிச்சுன்னு சொல்ல. அப்போ அந்த குழந்தை சொல்லிச்சான், எனக்கு வந்து ஆஸ்திரேலியா எங்கே இருக்குது, கனடா எங்கே இருக்குது, கொரியா எங்கே இருக்குது, சிங்கப்பூர் எங்கே இருக்குன்னு தெரியாது. நீ கிழிக்கும் போது பின்னாடி ஒரு ஆளோட மூஞ்சி இருந்தது. I know where nose is, I know where eyes is, I know where lips are, I know where ears is, I got the man right, the world become all right. Get the man right, the world will become all right. So அதுதான் வந்து என்னுடைய வாழ்க்கையிலும் எல்லாரோடைய வாழ்க்கை சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கவங்க வாழ்க்கைகள், இங்கே இருக்கவங்களோட வாழ்க்கைகள், எல்லாரோடைய வாழ்க்கைகள் நீங்கள் படிச்சீங்கன்னா get the man right, the world will become all right. அதுதான் வந்து முதல் விஷயம். எனக்கு வந்து இந்த நேச்சுரல் சலூன் ஆரம்பிக்கும் போது மூணு விஷயம் நான் நேச்சுரல்ஸை பற்றி நான் சொல்லுவேன். நான் naturals is not about Pedicure, manicure, facial, hair cut, hair colour, bridal makeup பண்ணுறதுக்கான ஒரு இதுவாக நாங்கள் வந்து பார்க்கறதில்ல. Naturals is about giving confidence to the customer. நேச்சுரல்ஸ்குள்ளே வந்துட்டு ஒரு கஸ்டமர் வெளியே போனாங்கன்னா ஒரு இன்ச்சு டாலராக அவங்க தெரியணும். அதுதான் நேச்சுரல். That is why எங்கள் company name is called Groom India. இப்போ க்ரூம் வேர்ல்டுன்னு மாற்றிட்டோம். உலகத்தில் இல்லை இருக்கவங்க எல்லாரும் நேர்த்தியாக அழகாக இருக்க வேண்டியது is a prerogative, it's a responsibility. அது முடியும். ஏதோ நல்லா இருக்கிறது, ஸ்டைலாக இருக்கிறது, அழகாக இருக்கிறது வெறும் மேல்தட்டு மக்களுக்கு மட்டும் உரித்தான விஷயம் கிடையாது. எல்லாராலையும் முடியும். அதனால தான் அதுதான் எங்கள் கம்பெனியோட mission. That is why it is called கஸ்டமருக்கு கான்ஃபிடன்ஸ் கொடுக்கணும். செகண்ட் கான்ஃபிடன்ஸ் sujith குமார் டச் பண்ணாரு, confidence to my smile provider. எங்களுடைய service provider is called smile providers. அவங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் கொடுக்கணும். ஒரு டைமில் வந்து எங்களுக்கு வந்து ஒரு குவிக்காக ஒரு நாள் ஷேவ் தேவைப்பட்டுச்சு. நான் என்னுடைய சலோனுக்கு போனேன். ரிசப்ஷனிஸ்ட்டுக்கு என்னை வந்து அடையாளம் தெரியல. எனக்கு வந்து பாதி சந்தோஷம் பாதி வருத்தம். எங்க ஆளுக்கே என்ன தெரியாத அளவுக்கு பெரிய ஆள் ஆயிட்டேன் அப்படின்ட்டு, என்னடா நம்ம ஆளுக்கே நம்மளை தெரியலன்னு வருத்தம். ஃபஸ்ட்டு பையனை பார்த்தா அவனுக்கு என்ன தெரியல. ரெண்டாவது ஒருத்தர் பார்த்துட்டு சார் வாங்க அப்படின்னு கூட்டாப்புல. என்னை பாஸாக ட்ரீட் பண்ணுறாப்லையா இல்லைன்னா கஸ்டமராக ட்ரீட் பண்ணுறாப்லையா தெரியல. சரி வந்து எனக்கு குவிக்காக ஒரு ஷேவ் வேணும்பான்னு சொன்னேன். அந்த பையன் வந்து சார் நீங்கள் தானா சி கே குமாரவேல்னாப்புல. அப்பா தேங்க்யூப்பா அப்படின்னு சொல்லிட்டு, சார் நான் உங்களை ரொம்ப நாளாக பார்த்து உங்களுக்கு ஒரு thank you சொல்லணும்னு இருந்தேன், நல்ல காலம் நீங்கள் வந்தீங்க அப்படின்னு சொன்னாப்புல. நான் நினச்சேன் என்னுடைய ஃப்ரான்ச்சைஸ் பார்ட்னர் ஏதோ புதுசாக வந்து ஏதோ ஒரு ட்ரைனிங் கொடுத்துருக்குறாங்க, இல்லைன்னா ஏதோ இன்க்ரிமெண்ட் கொடுத்துருக்குறாங்க, என்ன விஷயம்பா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு அந்த பையன் சொன்னான், சார் நான் பதினாலு வருஷமாக இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கேன். முதல் நாலு வருஷம் எங்கள் அப்பாவோட ஒர்க் பண்ணேன். எங்கள் அப்பா is called barber, அமட்டன் எங்கள் அப்பாவை கூப்பிடுவாங்க. நான் அப்போ வந்து ஹேர் ட்ரெஸ்ஸராக இருந்தேன். நேச்சுரல்ஸில் ஜாயின் பண்ணேன், ஹேர் ஸ்டைலிஸ்ட் ஆனேன், அதுக்கப்புறம் வந்து ஸ்டைல் டைரக்டர் ஆனேன், இப்போ வந்து சலோன் டைரக்டர் ஆகிட்டேன். The way in which I am looking at me has changed. The way in which என்னுடைய குடும்பம் என்னுடைய பார்வை பார்க்குற பார்வை மாறிடுச்சு. உலகம் என்னை பார்க்குற பார்வை மாறிடுச்சு. That is when I realise unknowingly I have touched a taboo activity and organised it and made it into a lifestyle business. அதுதான் Naturals is about giving confidence to my smile providers. அதுதான் செகண்ட் கான்ஃபிடன்ஸ். மூணாவது கான்ஃபிடன்ஸ் வந்து Naturals is about giving confidence to my franchise partners. More than eight hundred fifty சலோனில் பார்த்தீங்கன்னா six fifty salon are run by women entrepreneurs. Ninety nine point nine percent are first generation, முதல் முறையாக பிஸ்னஸ் பண்ணுறவங்க. என்கிட்ட வரும்போது சொல்லுவாங்க, எனக்கு ஒன்றும் தெரியாது, எங்கள் ஹஸ்பண்டு தான் வந்து பணம்லாம் பார்த்துக்குவாரு, என்னுடைய பிரதர் பார்த்துக்குவாரு, என்னுடைய ஃபாதர் பார்த்துக்குவாரு, எனக்கு ஒன்றும் தெரியாது, I am after all a woman அப்படின்வாங்க. ஒன்றும் கவலைப்படாதீங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் வாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள வச்சுட்டு பிஸ்னஸ் ஆரம்பிப்போம். இன்னைக்கு I can very proudly say I have created house husbands. இன்னைக்கு எங்களுடைய franchise partners have started making more money than the men at home. இதனால் மென்லாம் கொஞ்சம் பயந்துட்டாங்க, அது அவங்க பிரச்சனை.
ஓகே, நாங்கள் எங்களுடைய உமன் வந்து இன்றைக்கி தலை நிமிர்ந்து இருக்கிறாங்க. அது வந்து நான் கோயம்புத்தூரில் எட்டாவது சலூன் ஓப்பன் பண்ணியிருந்த போது அப்போ வந்து ஒரு ஃபேமிலி வந்து மாதம் மாதம் வந்து அங்கே வருவாங்களாம். என்னுடைய ஃப்ரான்ச்சைஸ் பார்ட்னர் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அவங்க தான் அதிக பில் பண்ணுவாங்க, அஞ்சாயிரம் ரூபா பில் பண்ணுவாங்க மாதம்னாங்க. Thank you very much madam சொன்னேன். சார் நான் வந்து கரூர்லேருந்து வரேன், மாதம் ரெண்டு டைம் நேச்சுரல்ஸ்க்காக தான் வரேன், ஏன் நான் கரூரில் ஓப்பன் பண்ணக்கூடாதுன்னாங்க. நானே இப்போ தான் கோயம்புத்தூரே ஓப்பன் பண்ணியிருக்கேன், கரூரில் எங்கே ஓப்பன் பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு சார் ஒரு மார்க்கெட் ரிசர்ச் பண்ணிட்டு வரேன் மேடம்னு. அவங்க அதெல்லாம் வெயிட் பண்ணுறதுக்கு தயார் இல்லை. ஒரு இடத்த பார்த்துட்டு வந்து பாருங்கன்னு சொல்லி ரெண்டு மாதம் கழித்து கூப்பிட்டாங்க. கரூருக்கு போய் இடத்த பார்த்தேன், எனக்கு இடம் பிடிச்சிருச்சு. வீட்டுக்கு கூப்பிட்டாங்க. வீட்டுக்கு போயிட்டு பார்த்தேன். உள்ளே போனதான் ஒரு மெர்சிடிஸ் பென்ஸ் நிற்குது, ஒரு பிஎம்டபிள்யூ நிற்குது, நாலஞ்சு சின்ன கார் நிற்குது. அப்புறம் இந்த ஃபேமிலி எதுக்குடா நேச்சுரல்ஸ் ஓப்பன் பண்ணுறாங்கன்ட்டு உள்ளே போய் போனேன். அவங்க ஹஸ்பண்டை பார்த்தேன், ரெண்டு சன்னு ரெண்டு டாட்டரின்லா. மனசுக்குள்ளே சொல்லிக்கினேன், முப்பது லட்சம் லாஸ் ஆனால் கூட இந்த ஃபேமிலிக்கு ஒன்றும் ஆகாது, ட்ரை பண்ணி தான் பார்ப்போமே கரூரில் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணிட்டேன். ஒரு வருஷம் கழிச்சு ஃபோன் பண்ணாங்க. சார் தேங்க்யூன்னாங்க. எதுக்கு மேடம் அப்படின்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க, இந்த மாதம் நான் ஐம்பதாயிரம் ரூபா ப்ராஃபிட் பண்ணியிருக்கேன். வெரி குட் மேடம், நீங்கள் வந்து ஒரு ஒன்றரை லட்சம் டு ரெண்டு லட்ச ரூபா வரையும் பண்ணலாம். இன்னும் ஒரு லைன் தெரியாமல் ஆட் பண்ணிட்டேன், it will be very useful for you அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கு அந்த அம்மா சொன்னாங்க, சார் எங்களுக்கு என்ன பணம் ப்ராப்ளம் கிடையாது, எப்போனாலும் எங்கள் வீட்டில் பத்து லட்ச ரூபா கேஷாக இருக்கும், ஜுவல்லரி அண்ட் டாக்குமெண்ட் எக்ஸ்ட்ரா. ஆனால் எந்த டிசிஷன் எடுக்கணும்னாலும் பணம் செலவு பண்ணாலும் நான் வந்து என்னோடய ஹஸ்பண்டுக்கும் ரெண்டு பசங்களுக்கும் கணக்கு கொடுத்தாகணும். This is my money, I can spend the way in which I want. I said you have made my money. அந்த விவேகானந்தா படத்துக்கு கீழே கடவுளை நம்பாதவன் நாத்திகன் அல்ல, எவன் ஒருவன் தன்னைத்தானே நம்பவில்லையோ அவன் தான் நாத்திகன். I got the message.
CASAGRAND Presents Kalyanamalai Business Conclave வையத் தலைமை கொள் சாதனையாளர்களின் சரித்திரம்.
வரன் தேடுறது கடையில் போய் பொருள் வாங்குற மாதிரி கிடையாதுங்க. பொண்ணும் பையனோட எக்ஸ்பெக்டேஷனை புரிஞ்சிக்கவே முடியல. அதுக்காகத்தான் என் தலைமையில் இயங்குற எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனியில் பதிவு பண்ணுங்கன்னு சொல்கிறேன். நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு நல்ல வரன் கட்டாயமாக அமையும்.